வணக்கம் உறவுகளே. இப்போ நாம் என்ன பார்த்துட்ருக்கோன்னா, எங்கள் அம்மா வீட்டில் தாங்க இந்த அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்கு இந்த அலங்காரம் அப்படின்னு கேட்குறீங்களா? இதோ நிற்கிறாரே, இவருக்கு தாங்க இன்றைக்கி பிறந்தநாள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வருஷம் எனக்கு பிறந்தநாள் டெக்கரேஷன் அழகாக பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday.
கேக்கெல்லாம் நல்லபடியாக வெட்டி முடிச்சாச்சு. இதுதான் எங்கள் தம்பிங்க. வெள்ளை கலர் சட்டை போட்டிருக்கவன் என்னுடைய தம்பி. அக்கா, சொந்த பந்தங்கள் எல்லாம் கூடி நிற்க சின்ன தம்பி இன்னைக்கு கேக்கு வெட்டினாருங்க. எங்கள் அக்கா தான் முத முதல்ல அவங்க கையால் கேக் எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க அம்மாவுக்கு தான் முதல்ல ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருந்தார். அதனால் அவங்க அம்மாவை கூப்பிட்டு அவர் முத முதல்ல கேக்கு ஊட்டுறாரு. அம்மாவும் வந்து பிள்ளைக்கு ஊட்டி விட்றாங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் இது மாதிரி அழகாக டெக்கரேஷன் பண்ணிலாம் அவனுக்கு நாங்கள் இது வரைக்கும் கேக்கு வெட்டவே இல்லை. அதனால தான் இந்த டைம் எனக்கு இது மாதிரி அலங்காரங்கள் பண்ணி தான் நீங்கள் எனக்கு கேக்கு வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஆசை, அவன் ஆசைகள் நிறைவேற இந்த வருஷம் கொண்டாடியாச்சுங்க. பாய்.